அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டோட உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி போல் நிறைய பேர் வந்து கோயம்புத்தூர் சைடு கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் அப்படிப்பட்டது தான். வாங்க பார்க்கலாம். இந்த இது வீடு வந்துட்டு கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் தாலுக்குள்ளே வந்துடுது. வீட்டோடையும் சேர்த்தி பதினேழு லட்சம் சொல்கிறாங்க மொத்தமாக. தொண்டாமுத்தூர் தாலுக் ஆலந்துறை கா கிராமம் நாதன் கவுண்டப்புதூரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூம் பாத்ரூமோடு இருக்குது. போர்வெல் இபி கனெக்ஷன் இருக்குது. ஷீட் ஃப்ரண்ட்டில் இழுத்து விட்டுருக்காங்க. மொத்தமாக மூணேகால் சென்ட் இடத்தோட இந்த வீட்டோட மொத்த விலையும் பதினேழு லட்சம். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. முன்னாடி இடம் விட்டு தாராளமாக வந்துட்டு இடமோடு இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.